கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே கணவனின் சகோதரிகள் சொத்து பிரச்சினை காரணமாக வீடு ஏறி வந்து வலிப்பு நோயினால் அவதியுற்று வரும் என்னை தாக்கியபோது அருமனை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் போலீசார் வரம்பு மீறி என்னையும் கணவரையும் அவதூறாக பேசி கணவரை போலீசாரே தாக்கியுள்ளதாக நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்மணி திவ்யா குழந்தைகளுடன் வந்து புகார் மனு அளித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் முழுக்கோடு வாணியக்குடி பகுதியைச் சேர்ந்த திவ்யா ஜெகன் என்பவர் தனது இரு குழந்தைகளுடன் நாகர்கோயிலில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு அளித்திருந்தார். அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது:
ஆகுது. 7 வருஷத்துல நான் வந்து 6 வருஷம் வந்து அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு சும்மா சும்மா என்னை வீட்டில் இருக்கவே விட மாட்டாங்க. ஒரே ஒரு வீடு, அதில் 1.25 சென்ட் தர என் புருஷனாரு கஷ்டப்பட்டு வாங்கினது. அப்புறம் என்னை வீட்டிலேருந்து டௌரி பணம் 15 லட்சம் ரூபாய் தந்தாங்க. அதையும் வாங்கி என் புருஷனார் வந்து வீடு வச்சாங்க. எனக்கு என்கேஜ்மெண்ட் பேசும்போது ரெண்டு ரெண்டு பஞ்சாயத்து, ரெண்டே ரெண்டு பஞ்சாயத்து ரூம் தான் இருந்துச்சு. அப்புறம் டௌரி பணத்தை வாங்கி தான் அவங்க வீடு வச்சாங்க. இப்போ வீடு வச்ச பிறகு என்ன அவங்க அந்த வீட்டில் இருக்க விடல. என் ரெண்டு அண்ணிங்க, என் புருஷனுக்கு மூத்த சகோதரியும் இளைய சகோதரி, மூத்தவ அனுஜபா, ரெண்டாவது ரீபா.
யார் யாரு?
அப்புறம் என்னுடைய மாமனார் மாமியார், அவங்க வந்து என்னங்க இருக்கவே விடலை. நான் சந்தோஷமா அந்த வீட்டில் இருந்ததே இல்லை. சும்மா சும்மா என்னை அடிக்கிறது. போன மாதம் 2ஆம் தேதி வந்து ஜனவரி மாதம் என்னோட 2ஆம் தேதி என் மொபைலை உடச்சி என்னை வந்து அடித்து போட்டுட்டு போயிட்டாங்க. 7 நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். ஆனால் அவங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லி சமாதானமாக பேசிட்டு இந்த மொபைல் அவள் அடுத்த வாட்டி தருவா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த பிள்ளை அந்த மொபைல் எனக்கு வாங்கி தரல.
உங்க வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்காரு?
என் வீட்டுக்காரரு பெயிண்டிங். அவங்க தட்டி கேட்டாலும் அவங்க வந்து அவங்களையும் அடிக்க போவாங்க. அவங்க வேலைக்கு போன உடனேயே என்ன அவங்க அடிக்கிறதா, என் செல்லை உடைக்கிறதா, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு.
சரி, இப்போ உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
இப்போ என் பிரச்சனை என்னன்னா 20ஆம் தேதி என் புருஷனை விசாரணைக்காக கூப்பிட்டாங்க. என்னையும் என் புருஷனையும் விசாரணைக்காக கூப்பிட்டு நாங்கள் போனோம்.
எங்க கூப்பிட்டாங்க?
அருமனை போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நாங்கள் போன உடனே எந்த ஒரு விசாரணை இல்லாமல் என்ன அவங்க பேச அனுமதிக்கல, என் புருஷனை பேச அனுமதிக்கல, என்ன நடந்ததுன்னு எங்களை கேட்கல. ஒரு நைட்டியை அவங்க கொண்டு வந்து காட்டி என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. அந்த நைட்டியை மட்டுமே அவங்க பார்த்துட்டு உடனே என் புருஷனை கழுத்தை பிடிச்சி தள்ளி இவனை எஃப்ஐஆர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க. அடுத்து என் முன்னாடியே நல்லா போட்டு அடிச்சாங்க.
சரி
கழுத்தை பிடிச்சி தர தரன்னு சமுட்டுனாங்க, அடிச்சாங்க.
சரி, உங்க ஓ
என்ன கெட்ட வார்த்தை போட்டு பேசினாங்க. என் பிறப்புறுப்பை வச்சு என்னை தப்பா பேசி இந்த பொண்ணை கேட்டுக்கு வெளியே தூக்கி போடுங்கன்னு சொன்னாங்க. நான் அவ்வளவு கதறி அழுத என் புருஷனை அடிக்கிறதை நிறுத்தல
யார் சொன்னது? யாரு?
சொன்னது யாரும்மா?
அங்க இருந்த இன்ஸ்பெக்டர் சார்.
சரி, இப்போ எஸ்பிஎஸ் மனு கொடுக்க வந்துருக்கு சொல்லுங்க.
இப்போதைக்கு நான் அது சம்பந்தமா தான் எல்லாம் வச்சு நான் வந்து மனு கொண்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து என்னுடைய புருஷனுக்கு உரிய பாதுகாப்பு வேணும். நேற்றுக்கு இரவு ஒரு 7 மணி 7:15 மணி அளவில் ஒரு சார் வந்தாங்க. அது போலீஸ்காரங்களா என்னன்னு தெரியல. வந்து என் புருஷன்ட்ட நல்லா பேசி பார்த்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கும் என் 2 பிள்ளைங்களுக்கும் என் புருஷனுக்கும் உத்தரவாதம் வேணும். எங்கள் உயிருக்கு எங்களுக்கு உத்தரவாதம் வேணும்.
உங்க பேரு?
என் பேரு திவ்யா.
சரி, ஓகே.